குளிர்ச்சிலிங்கேஸ்வர லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
சக்தி லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
பராசக்தி லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரி லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஆகாரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஆகாரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஸ்ரீகாரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
வாகாரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
வியாகாரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்து மந்திரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்து மந்திர விதையே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
மண்ணின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஆகாயத்தின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
நீரின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
நெருப்பின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
காற்றின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஓம் காற்றின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஓம் பஞ்சபூத லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஐம்பூதங்களின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி சர்வ பூஜா பல சித்தி இறைவா. ருத்விக் விக்ரம் பாலு நாமதேயஸ்ய சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி சர்வ பூஜா பல சித்தி இறைவா. விக்ரம் பாலு நாமதேயஸ்ய வம்ச பரம்பரா மகாசிவ பூஜா பலம் குரு பூஜா பலம் குலதெய்வ பூஜா பலம் குல பித்ருகளின் பூஜா பலம் நவகிரகலிங்க பூஜா பலம் ராசிலிங்க பூஜா பலம் நட்சத்திரலிங்க பூஜா பலம் பன்னிரண்டு ராசிலிங்கங்களின் பூஜா பலம் எட்டு திசலிங்கங்களின் பூஜா பலம் வைத்தியலிங்க பூஜா பலம் ஔஷதலிங்க பூஜா பலம் வைத்தியகாண்டம் சித்தித்திட வைத்தியகாண்டம் சித்தித்திட வைத்தியகாண்டம் சித்தித்திட ஔஷதலிங்கம் பூஜா பலம் சித்தித்திட்டு அருள்வாயறைவா. உலக மக்கள் எல்லாம் நோய் நொடிகளின்றி வாழ, தீராத நோய்களெல்லாம் தீர, தொற்று நோய் தொல்லைகள் எல்லாம் விடுபட, உலக மக்கள் தொற்று நோய் தொல்லைகளிலிருந்து விடுபட, தீராத தீராத நோய்களுக்கெல்லாம் இறைவா நீயே மருந்தாக வருவாய் இறைவா. வைத்திய கடாட்சம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. சிவ பூஜா பலம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா.